இந்த சமூகத்தில் தற்காலத்தில் நல்லவங்களா ஒருத்தங்க இருந்தாங்கன்னா இந்த சமுதாயம் அவங்களுக்கு என்னங்க பேர் வச்சிருக்கு? ஏமாளி, கோமாளி, பிழைக்க தெரியாதவன், இப்படிதானே பேரை வச்சிருக்காங்க. குரு வந்து மறைவுல இருக்கு, குரு இருக்கிற இடம் சரியில்லை, அதனால இந்த வருடம் நீங்க திருமணத்துக்கு பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு திருமணத்திற்கான இடங்கள்ல இல்லாமல் இருந்த காலத்திலும் அவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. சந்தனம் அப்படிங்கிறது குருவிற்கான பொருள். எல்லா கோவில்களிலும் நமக்கு சந்தனம் கொடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? இந்த சந்தனம் என்ன தெரியுங்களா? குளிர்ச்சியை கொடுக்கும். நெற்றியில எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு திலகம் வைக்க சொல்லுவாங்க. அதாவது ஒண்ணு விபூதி, சந்தனம், குங்குமம், ஹோம ரக்ஷை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆக்ஞா வந்து எப்பவும் குளுமையாக இருக்கணும். எந்த இடத்தில் பாசிட்டிவான எண்ணங்களும் பாசிட்டிவான சூழல்களும் நடக்குதோ அந்த இடத்துல குரு தான். பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் கோட்டுமொழி சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கிரகத்தை பத்தியும் அந்த கிரகத்தை பத்தின சில விஷயங்களை தான் இன்னைக்கு பார்க்க போறேங்க. அது எந்த கிரகம் அப்படின்னு பாக்குறீங்களா? குரு. நவ கிரகங்களிலும் மிக மிக முக்கியமான முழுமையான சுப கிரகம் அப்படின்னா குருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் அது தெரியும். குரு பலன் வந்தா தான் நல்ல காரியம் எல்லாம் நடக்கும், குரு பார்த்தாதான் திருமணம் நடக்கும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட குருவினுடைய பாசிட்டிவான தன்மைகளையும் நெகட்டிவான தன்மைகளையும் பார்க்க போறோம். என்னது குருவே சுபகிரகம், அதுக்கு என்னப்பா நெகட்டிவ் தன்மை அப்படிங்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். குருவினுடைய பாசிட்டிவ் தன்மை அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? மிகச்சிறந்த அறிவாற்றல், ரெண்டாவது ஒரு மாஸ்டர் மைண்ட் செட், மூணாவது பகுத்து அறியக்கூடிய தன்மை. அதாவது என்னன்னா, இப்ப சிலர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்துல முதல்லயே முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ண வருவாங்க. அப்ப சரியான முடிவு எடுக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? பட் குருவினுடைய தன்மை அப்படின்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனுடைய சாதக பாதகங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து சரியான முடிவை திடமாய் எடுக்கின்ற தன்மையை கொடுக்கிறது தான் குரு. அதுதான் பகுத்து அறிகின்ற தன்மை அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல உயர் கல்வியை கொடுக்கிற கிரகமும் இந்த குரு தானுங்க. அப்போ நல்ல கல்வியை கொடுக்குது, பகுத்தறிகின்ற தன்மையை கொடுக்குது. அதுக்கப்புறம் நேர்மை, உண்மை, விசுவாசம், இது எல்லாத்தையும் கொடுக்கறது குரு தான். இது மட்டும் இல்லைங்க, இவ்வளவு இருந்தா ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும்? ஆனா பணிவு, பெரியவர்களை மதிச்சு நடக்கிறது, பெரியவர்கள் சொல்றத பொறுமையா கேட்கிற அந்த பக்குவம், சுயமரியாதை, சுய கௌரவம், ஒரு காரியத்தை எடுத்தா அதை எப்பாடுபட்டாவது முடித்து கொடுக்கின்ற அந்த கடமை உணர்வு, எப்பொழுதுமே நல்லதையே சிந்தித்தல், நல்லதையே செய்தல், அன்பு, இரக்கம், கருணை. பாருங்க எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே குருவினுடைய காரகம். அப்புறம் குழந்தைத்தன்மை. ஆமாங்க, இவங்க எவ்வளோ பெரிய ஆட்களா இருந்தாலும் குழந்தைகிட்ட குழந்தையா நடந்துக்குவாங்க, பெரியவங்க கிட்ட பெரியவங்க மாதிரி நடந்துக்குவாங்க, கற்றறிந்தவர்களிடம் கற்றறிந்தவர்களாக நடந்துக்குவாங்க. அப்போ அந்த அளவுக்கு பொறுமையும் பக்குவமும் கொண்டவங்க தான் இந்த குரு கொடுக்கின்ற தன்மையில இருக்கிறவங்க. சரி, அப்போ குருவுக்கு என்ன மைனஸ்? குருவே சுபக்கிரகம். அப்போ அந்த சுபக்கிரகத்துக்கு மைனஸ்னு ஒண்ணு இருக்கக்கூடாதே, எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா பாருங்க, குரு அப்படின்னாலே மிக மிக நல்லவர்கள். ஆனா இப்ப நீங்க பிராக்டிக்கலா யோசிச்சு பாருங்களேன், இந்த சமூகத்தில் தற்காலத்தில் நல்லவங்களா ஒருத்தங்க இருந்தாங்கன்னா இந்த சமுதாயம் அவங்களுக்கு என்னங்க பேர் வச்சிருக்கு? ஏமாளி, கோமாளி, பிழைக்க தெரியாதவன், இப்படிதானே பேரை வச்சிருக்காங்க. அப்போ நல்லவர்களாக மட்டும் ஒரு மனிதன் இங்க இருந்தா இந்த உலகத்துல பிழைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ எப்படி ஒரு மனுஷன் இருக்கணும் அப்படின்னா, வெறும் நல்லவங்களா இருந்தா இங்க பிழைக்க முடியாதுங்க. நம்ம கிட்ட உண்மையா இருக்கணும், நம்ம நேர்மையா இருக்கணும், நம்ம நல்லவர்களாக இருக்கணும். வெறும் நல்லவர்களாக இல்லை, சாமர்த்தியமான நல்லவர்களாக இருக்கணும். அந்த திறமை, அந்த சாமர்த்தியம் இருந்தால் அதுதான் குருவினுடைய பாசிட்டிவ் தன்மை. இல்லை அப்படின்னா நல்லவனா இருந்து இந்த உலகத்துக்குள்ள பொழைச்சு வாழ்ந்து வர்றது அப்படிங்கிறதே பெரிய சாதனை. அப்போ திறமையான நல்லவர்களாக இருப்பதுதான் குருவிற்கு பரிகாரம். சரி, ஓகேங்க. இப்போ இந்த குரு வந்து டிரான்சிட்ல நகர்ந்து நகர்ந்து வந்துட்டு இருக்கு. இத guru peyarchi அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒரு கட்டத்திலிருந்து ஒரு கட்டத்துக்கு நகர்ந்து வந்த குரு பெயர்ச்சின்னு சொல்றாங்க. குரு ஒரு கட்டத்துல ஒரு வருடம் இருக்கும். அப்போ பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, குரு பலன் வந்திருக்கு, இப்ப நீங்க வந்து வரன் பார்க்கலாம், கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சாரார சொல்றாங்க. குரு வந்து மறைவுல இருக்கு, குரு இருக்கிற இடம் சரியில்லை, அதனால இந்த வருடம் நீங்க திருமணத்துக்கு பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு இந்த திருமணத்திற்கான இடங்கள்ல இல்லாமல் இருந்த காலத்திலும் அவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. ஒருத்தருக்கு எப்பொழுது திருமண காலம் ஜோதிட ரீதியாக வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நமக்கு அவரவர்களினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் திசா புத்திகள்னு நமக்கு நடக்கும். அப்போ ஒவ்வொரு புத்தி நாதனுக்கும், அதாவது என்ன புத்தி நடக்குதோ அது நம்முடைய ஜாதக கட்டத்துல அந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அதற்கு நேர் ஏழாவது வீடு பலமாய் இருந்தாலோ, அல்லது அந்த வீட்டுக்கு ஒரு ஓனர் இருப்பார், ஆட்சி கிரகம்னு சொல்லுவாங்க, அந்த கிரகம் பலமாய் இருக்கின்ற காலம் அந்த ஜாதகரினுடைய திருமண காலம். சில நேரங்கள்ல இந்த மாதிரி அந்த கிரகம் பலமா இருக்கும், ஆனா குரு வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், திருமணத்திற்கான இடங்கள்ல இல்லாம கோச்சாரத்துல வேற இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் ஏழாம் பாவம் பலமடைந்த காலங்கள்ல ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். சரி, இதை எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஜோதிட அறிவும் தேவைப்படுதுங்க. அப்போ நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்து இந்த திருமண காலத்தை கணிச்சுக்கலாம். குரு மட்டும் பார்க்கறத வச்சு எடுக்கணுங்கிறது இல்லைங்க. இது ஒரு தெளிவு பண்ணிக்கிறோம். ரெண்டாவது, இப்போ உங்களுக்கு குரு பலன் வந்து சரியில்லை, அதனால நீங்க வந்து புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம், புதுசா எதுவுமே பண்ண வேண்டாம், இப்படியெல்லாம் நமக்கு வந்து சொல்றாங்க. அப்படிங்கிறப்போ இந்த குருவிற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் அதே தான் சொல்றேன். குருவினுடைய பாசிட்டிவான தன்மைகளை எடுத்து செயல்பட ஆரம்பித்தாலே இங்க பரிகாரம் தான். இது எல்லாத்தையோட முக்கியமான ஒண்ணு, நல்லவங்களா இருக்கணுங்க, உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அதுல இருந்து எக்காலத்திலும் பிறழக்கூடாது. ஆனால் சாமர்த்தியமான நல்லவர்களாகத்தான் இருக்கணும். அப்படி இருந்தாலே குரு உங்களுடைய ஜாதகத்தில் நீசமாகவோ அஸ்தங்கத்திலோ சூன்யத்திலோ மறைவு ஸ்தானத்திலோ இருக்காரு, அதனால உங்களுக்கு நல்ல காரியங்களெல்லாம் லேட்டா போகுது அப்படின்னு யாராவது சொன்னாலும், கோச்சாரத்தில் உங்களுக்கு குரு சரியான இடத்துல அமையல, அதனால இந்த வருடம் எதையும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாலும், இந்த ஒரு விஷயத்தை நீங்க செயல்பட ஆரம்பித்தால் குரு நமக்கு வாய்ப்புகளையே அதிகமாக கொடுக்கும். சரி, இதை நான் பண்ணிக்கிறேங்க. இது இல்லாமல் வேறு பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல நிறைய இருக்கு. ரொம்ப முக்கியம், நம்முடைய முன்னோர்களே இதுல பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் முதல்ல படத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டாம அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த நாட்டாம தீர்ப்பு சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜட்ஜி தீர்ப்பு சொன்ன மாதிரி ஊரே கட்டுப்படும் அவரோட வார்த்தைக்கு. அந்த நாட்டாமையை என்னைக்காவது நல்லா பார்த்துருக்கீங்களா? அந்த நாட்டாமை எப்படி இருப்பார் தெரியுங்களா? உடம்பெல்லாம் சந்தனம் பூசியிருப்பார், நெத்தியில சந்தனம் வச்சிருப்பார்.
அவருக்கே அவருக்குன்னு ஒரு அரச மரம் இருக்கும். அந்த அரச மர திட்டுல உட்கார்ந்துதான் எல்லா பஞ்சாயத்தையும் கேட்டு அவர் ஒரு தீர்ப்பை சொல்லுவார். அந்த தீர்ப்புக்கு அந்த சுத்து வட்டாரமே அந்த தீர்ப்பை கேட்பாங்க. இது என்ன நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. இந்த சாண்ட்ரோ சின்னப்ப தேவர் அப்படின்ட்டு நம்ம எம்ஜிஆர், சிவாஜி சார் படங்கள் எல்லாம் இயக்குனவர் இருந்தார் அந்த காலத்துல. அவரை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான முருக பக்தர் அவரு. அவரு எப்பவுமே உடம்பு முழுக்க சந்தனம் பூசி இருப்பார். இது என்ன அப்படின்னா, சந்தனம் அப்படிங்கிறது குருவிற்கான பொருள். எல்லா கோவில்களிலும் நமக்கு சந்தனம் கொடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? இந்த சந்தனம் என்ன தெரியுங்களா, குளிர்ச்சியை கொடுக்கும். பொதுவா நம்முடைய இந்த ஆக்ஞா இருக்கு இல்லைங்களா, இந்த நெற்றி பொட்டு, இந்த ஆக்ஞா எப்பவுமே குளுமையாக இருக்கணும். அதனாலதான் நம்ம பெரியவங்க நெற்றியில எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு திலகம் வைக்க சொல்லுவாங்க. அதாவது ஒண்ணு விபூதி, சந்தனம், குங்குமம், ஹோம ரக்ஷை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வைக்க சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆக்ஞா வந்து எப்பவும் குளுமையாக இருக்கணும். குளுமையாக இருந்தால்தான் எங்களை நம்ம பிட்யூட்ரி பீனியல் கிளாண்ட் எல்லாமே இயக்கம் சரியாக இருக்கும். நம்ம நிதானமா தெளிவாக முடிவுகளை எடுக்க முடியும். சரிங்க, இப்போ அந்த நாட்டாம என்ன பண்றாருன்னா, அரச மரத்துக்கு அடியில உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணுவார். இந்த அரச மரம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா சூரியனினுடைய காரகம். சூரியன் தான் ராஜா, சூரியன் தான் நிர்வாகம், ஆளுமை, தலைமை பண்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அங்க இவர் என்ன பண்றாரு, உடம்பில் சந்தனம் பூசி உட்கார்ந்துருக்கிறாரு, நெற்றியில் சந்தன திலகம் வைக்கிறார். இது நிறைய பேரை நீங்க அவங்க இல்லாம வழக்கத்திலேயே நீங்க நிறைய பேர் வந்து சந்தனம் வச்சு பார்த்திருப்பீங்க. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெற்றியில் இயல்பாக சந்தனம் வைக்கிறவங்களுக்கு இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும், அவங்களுடைய முகத்துல ஒரு சாந்தம் இருக்கும், அவர்களுடைய மனம் நிதானமா இருக்கும், பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். இத ஜோதிடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நெற்றியில் சந்தனம் இடுதல் அப்படிங்கிறது குருவினுடைய திக்பலத்தை கொடுக்கின்ற ஒரு பரிகாரமாக கொடுப்பாங்க. திக்பலம் அப்படின்னா உயர்ந்த பதவி, தேஜஸ், அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்தை கொடுக்கிற ஒரு தன்மைங்க இது. சரி, இந்த குருவுக்கு பரிகாரம் என்ன தெரியுங்களா? தினசரி நெற்றியில் சந்தனம் இடுதல் முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம் தியானம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய பிராணாயாமம், இல்லை முத்திரைகள், ஏதாவது ஒன்றை இயல்பாக ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு இருபது நிமிடமாக தொடர்ந்து செய்யும் பொழுதோ, அல்லது ஆன்மீகத்தில் விருப்பம் இருக்கிறவங்க முருகரை வழிபாடு செய்யும் பொழுதும் இந்த குருவினுடைய காரகத்துவம் மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். அடுத்து என்ன பரிகாரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அப்படின்னா குழந்தைங்க. நம்ம இந்த குழந்தைகள் எத்தனை பேர் இருப்பாங்க? நம்ம வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, பக்கத்து வீடு ஏத்த வீடு அப்படின்ட்டு அழகழகா குழந்தைங்க நிறையா இருப்பாங்க இல்லையா? நம்மை பார்த்தாலே, நம்முடைய பெயரை கேட்டாலே குழந்தைங்க சந்தோஷப்படணும். ஓ, அந்த ஆன்ட்டியா, அந்த அங்கிளா, ரொம்ப ஜாலியா இருக்கும் அவங்க இருந்தாங்கன்னா. அந்த மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு நம்மளை கேட்டாலே சந்தோஷப்படணும். ஏன்னா குழந்தைகள்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், ஐந்து வயது வரை குழந்தை தெய்வத்துக்கு சமானம்னு சொல்லுவாங்க. பனிரெண்டு வயது வரை குழந்தை குருவின் அம்சம். அப்போ அந்த குழந்தைங்களுடைய மனசு எவ்வளவு சந்தோஷப்படுதோ நம்மளை நினைத்தால், நம்மோடு இருந்தால், ஓகேங்களா? அந்த குழந்தைங்க சந்தோஷப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவினுடைய காரகம் நமக்கு அவ்வளவு பாசிட்டிவா வேலை செய்யுங்க. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க குழந்தைங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முதல்ல நமக்கு எல்லா விஷயங்களுமே பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். நம்முடைய மனதிலும் பார்த்தீங்கன்னா பார்க்கறது, படிக்கிறது, கேட்கறது, திங்க் பண்றதுன்னு எல்லாமே நமக்கு பாசிட்டிவாகவே இருக்க ஆரம்பிக்கும். எந்த இடத்தில் பாசிட்டிவான எண்ணங்களும் பாசிட்டிவான சூழல்களும் நடக்குதோ அந்த இடத்துல குரு தான் பெரும்பணம். பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவனா ஏதாவது ஒரு வழியில் வந்து கொண்டே இருக்கும். இந்த வல்லமை குழந்தையிடமும் குருவிடமும் பண பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுப்பதிலும் இருக்குங்க. இது இல்லாம இன்னொன்னு இருக்கு. குரு அப்படின்னா பெரியவங்க, குரு அப்படின்னா நம்முடைய குருமார்கள். எக்காலத்திலும் குருவை பழிக்க கூடாது. உங்களுக்கு குரு பண்றது தவறுன்னு தெரிந்தாலும் உங்களுக்கு குருவை அவங்களோட சண்டை போடுறது, அவங்கள கேலி கிண்டல் பண்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. குருவிடமிருந்து உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க விலகி இருந்துக்குங்க. ஆனால் இதை வந்து எந்த காலத்திலும் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம குருவினுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வரம். அப்போ குருவருளும் திருவருளும் இருந்தால் எக்காலத்திலும் என் நிலையிலும் நமக்கு அந்த பாதகத்தை சாதகமாக மாற்றுகின்ற வல்லமையை அது கொடுத்துரும். அதனால நீங்க குருவிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. எங்க நீங்க பெரியவங்களை பார்த்தாலும் சரி, அந்த பெரியவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. பாருங்க, அந்த பெரியவங்க நல்லவங்களா இருக்கலாம், கெட்டவங்களா இருக்கலாம், ஓகேங்களா? யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனினுடைய காலில் விழுந்தாலே அந்த ஆத்மா டக்குன்னு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிரும். அப்போ அந்த பெரியவங்களும் குருவினுடைய அம்சம்தான். அவர்களுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். ஸோ இப்படி நீங்க ஆசீர்வாதம் வாங்கலாம். மூணாவதா இருக்கிறது குரு அப்படின்னா யானை. உங்களுக்கு எங்க அருகில் கோவில் இருக்கோ அந்த கோவில்ல யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. இந்த குரு உங்களுக்கு நல்லா இல்லை, குரு தசை நடக்குது, குரு புத்தி நடக்குது, இக்காலம் சரியில்லை என்று எவர் சொன்னாலும் சரி, இந்த ஆசீர்வாதம் நீங்க வாங்குறதும், இந்த குழந்தைங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதும், சந்தனம் இடுவதும் குருவினுடைய அருளை முழுமையாக ஈர்த்து கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.